அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். என்னுடைய சொந்தம் என்னும் பேரன்பு சோலையாகிய அண்ணன் ராமன் எங்கே என்று பரதன் கேட்டல். பாடல் எண் 821. தந்தை என்னும் என்னுயர்ந்த தமையன் எங்கே சொல்லும் அம்மா, வந்த அன்பு தாயும் அவன் வாழும் அன்பு வெள்ளம் அம்மா, சொந்தம் என்னும் பேரன்பு சோலை அவன் உள்ளம் அம்மா, இந்த உயிர் கின்பமாக்கும் இதயம் அவன் கொள்கை அம்மா. இதுவே 821வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தந்தை என்னும் என்னுயர்ந்த தமையன் எங்கே சொல்லும் அம்மா என்ற முதல் வரிக்கான விளக்கம், என்னை பெற்றெடுத்த தந்தையைப் போலவே இருந்து என்னை காத்து வரக்கூடிய உயர்ந்த பண்புகளை கொண்ட என்னுடைய தமையன் ராமன் எங்கே அம்மா, வந்த அன்பு தாயும் அவன் வாழும் அன்பு வெள்ளம் அம்மா. இந்த உலகிலே என்னை காப்பதற்காகவே வந்திருக்கக்கூடிய அன்பு தாயை போன்றே என்னுடைய தமையனும் இந்த உலகிலே வந்து என்னை காப்பதற்காகவே எனக்கு என்னுடைய உயிரை தாங்கி பிடிக்கக்கூடிய தன்மையுடன் திகழக்கூடியவனாக இருக்கிறான். அத்தகைய தமையன் இந்த உலகிலே வாழக்கூடிய அன்பின் நீர்ப்பெருக்கமாக, அன்பு என்னும் பெருவெள்ளமாக இருந்து என்னை காத்து வரக்கூடியவன். அத்தகைய தன்மையுடன் இந்த உலகிலே என்னை காப்பதற்காகவே வாழக்கூடிய அன்பு வெள்ளம் என்று சொல்லக்கூடிய வகையிலே திகழக்கூடிய அன்பின் பெருக்கமாக, அன்பென்னும் பெருவெள்ளமாக திகழக்கூடியவன் என் தமையன் ராமன். சொந்தம் என்னும் பேரன்பு சோலை அவன் உள்ளம் அம்மா. என்னுடைய சொந்தம் என்று சொல்லுகிற வகையிலே எனக்கு உறவினராக இருந்து பேரன்பு சோலையாகவும் திகழக்கூடிய வகையிலே சோலையானது களைத்து போய் வரக்கூடிய மக்களுக்கு நிழலை தந்து அவர்களை ஆறுதல் படுத்துவது போல, அவர்களை தேற்றுவது போல, அவர்களுடைய துன்பங்களை போக்குவது போல என்னுடைய தமையனானவன் பேரன்பு சோலையாகவே இருந்து என்னுடைய உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் யாவையும் நீக்கி எனக்கு களைப்பாறுதல் தருவான், இளைப்பாறுதல் தருவான். அத்தகைய இளைப்பாற வைக்கும் சோலை போன்ற உள்ளத்தை கொண்டவன் என்னுடைய தமையன் ராமன். இந்த உயிர் கின்பமாக்கும் இதயம் அவன் கொள்கை அம்மா. இந்த உயிர் என்கிற என்னுடைய இந்த உயிருக்கு இன்பம் விளைவிப்பதே தன்னுடைய இதயத்திலே அவன் கொள்கையாக வைத்திருக்கிறான். அத்தகைய அன்புள்ளம் கொண்டவன் என்னுடைய தமையன். அவனை நான் கண்டால் என்னுடைய துன்பங்கள் யாவும் தீரும். தந்தையின் மரணத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த துன்பங்களிலிருந்து நான் விடுபடுவேன் என்பதால் அவனை நான் கண்டே தீர வேண்டும். அவன் எங்கே இருக்கிறான் என்று சொல்லுவாய் அம்மா என்று தன்னுடைய தாய் கைகேயிடம் பரதன் கேட்டான். இதுவே 821வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 822வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.